இருக்கிறது. யார் யாரெல்லாம் அதில் பயன் பெற்றார்களோ அத்தனை பேரும் இன்றளவும் பயன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் நாம் உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் ஒரு வாட்டி பேசினாரு, யூடியூப்ல சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, கடை போட்டு சம்பாதிக்கலாம், படிப்பெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாரெல்லாம் படிப்பு வேண்டாம் என்று சொல்கிறார்களோ அவர்களை எல்லாம் உங்களுடைய வாழ்விலிருந்து சைலண்டா அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொன்னாரு. இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னாரு, கல்வி நிலையங்களில் பகுத்தறிவும் அறிவியல் மட்டுமே கற்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான வார்த்தையை பதிவு செஞ்சாங்க. இது நம்ம தமிழகத்துல நடக்கக்கூடியது. அப்படியே திரும்பி உத்தரப்பிரதேசத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அரசு அலுவலகங்களில் மாட்டு சாணத்தை பூச வேண்டும் என்று கூறுகிறார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர். ஆக அறிவியல் பகுத்தறிவு என்று பேசக்கூடிய நம்ம சிஎம் எங்க, மாட்டு சாணம் மற்றும் சாதி என்று பேசக்கூடிய உத்தரப்பிரதேச சிஎம் எங்க? இதை நீங்க தான் மக்களை யோசிச்சு பார்க்கணும். முக்கியமா ஒரு விஷயம், கொரோனா அலை 1, 2 2 அலை விசிச்சு. முதல் கொரோனா அலையில நம்ம ஆட்சியில இல்ல, எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சியில இருந்தாரு. அப்ப என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அண்ணன் சொன்னாங்க, கேட்டீங்க. அதையும் நான் எடுத்து வச்சிருந்தேன், அவங்க சொல்லிட்டாங்க, அதனால அதை மட்டும் தவிர்த்துக்கிறேன். இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், கொரோனா முதல் அலையில நம்ம இன்று நம்மளுடைய தளபதி என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, ஒரு உதவி எண் அனௌன்ஸ் பண்ணாங்க. யாருக்காச்சும் தேவைன்னா இந்த உதவி எண்ண நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்க கேட்கலாம் அப்படின்னு. இது வந்து அறிவாலயத்துல இருக்கக்கூடிய எண். அதை தொடர்பு கொண்டோம் அப்படின்னா அறிவாலயத்துல இருந்து எப்படி கடைக்கோடியில இருக்கிற கன்னியாகுமரிக்கு நீங்க வந்து உதவி செய்வீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா அறிவாலயத்துக்கு போன் பண்ணி நீங்க ஒரு உதவி கேட்டீங்கன்னா எந்த மாவட்டம், அது எந்த வட்டத்தில் வருகிறது, எந்த நகராட்சியில் வருகிறது என்பதை விசாரித்து விட்டு இங்கிருந்து ஒரு அறிவிப்பு அங்க இருக்கக்கூடிய வட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படும். அங்க இருக்கக்கூடியவர்கள் யார் உதவி கேட்டாங்களோ அவங்களுக்கான உதவிய நேரடியாக போய் செய்வாங்க. ஆக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களுக்கான பணியை செய்வதில் என்றுமே எங்களுடைய தளபதி ஓய்ந்ததே இல்லை என்பதை தான் இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. கொரோனா இரண்டாவது அலை, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சிஜன் தட்டுப்பாடு, நிறைய உயிரிழப்பு, ரொம்ப ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல தான் நம்ம ஆட்சி அமைச்சோம். ஏன்னா அதற்கு முந்தைய ஆட்சி அப்படிதான் இருந்துச்சு. யாரும் யாரையும் பார்க்கவே கூடாது. முக்கியமா கொரோனா பாதிச்சவங்கள கணவன் மனைவி கூட பாத்துக்கல, பெற்ற பிள்ளைய தாய் பார்க்கல, இப்படியான ஒரு சூழல் இருக்குது. அன்று நம்மளுடைய முதலமைச்சருக்கு, இன்று நம்ம முதலமைச்சருக்கு 72 வயது, அன்று அவருடைய வயது ஒரு 69 இருக்குமா? அந்த நேரத்திலும் என்னுடைய மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை நான் நேரடியாக போய் பார்ப்பேன், அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டவர்களுக்கு பூர்த்தி செய்வேன் அப்படின்னு சொல்லி.